வெறும் 50 ருபீஸ்க்கு போலார் பேரட்டா. ஹே கைஸ், நான் தான் உங்க மிஸ்டர் பிசர். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எல்லா ஃபிஷ் கலெக்ஷன்ஸையும் வந்து லைன் பை லைனாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த வீடியோக்குள்ள ஒரு கிவ்அவே நம்ம வச்சுருக்கோம். அது ஒரு கிவ்அவே இல்லை, இது வரைக்கும் யாருமே பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு கிவ்அவே இருக்கு. ஸோ மறக்காம வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, நீங்களே சர்ப்ரைஸ் ஆயிருவீங்க.
ஹாய் கைஸ், நான் தான் உங்க மிஸ்டர் ஃபிஷர். இன்னைக்கு நம்ம ஃபேமிலிஸ்க்கு ஒரு குட் நியூஸ்.
இந்த ஆஃபரை யாருமே மிஸ்
எல்லா கல்ச்சர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்கு.
நம்ம சேனல்லையும் வந்து கிவ் அவே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நம்மள நேர்ல பார்த்ததையும் அவர் பயங்கர ஹாப்பி ஆயிட்டார்.
மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.
கைஸ் வாங்க, ஃபர்ஸ்ட் கலெக்ஷனா நம்ம ஏஎஃப்ஆரை வந்து பார்த்துடலாம். ஏஎஃப்ஆர்னா நார்மல் கிடையாது, இருக்கிறதுலயே பெரிய சைஸ், அதாவது parent size. Back to back நம்ம வந்து பேரண்ட் சைஸை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் போட்டதுமே போட்டோம், எல்லா பேரண்ட் ஸ்டாக்கும் ஓவர். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ என்கொயரி பண்ண எல்லா பீப்புள்ஸும் வந்து இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பேரண்ட் ஸ்டாக் வந்து அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வீடியோவோட எண்டில் வந்து நான் சொல்லிடுறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுக்கோசரம் தான். வாங்க அடுத்தடுத்த கலெக்ஷனை வந்து பார்த்துடலாம். இதோட சைஸை வந்து நான் காமிச்சிடுறேன், வெயிட் பண்ணுங்க. இது வந்து ஏஎஃப்ஆரோட ஃபீமேலு. ஸோ எல்லாமே ரெட் ஐ தாங்க, நீங்கள் அதை கவலையே பட வேண்டாம். இதோட பேட்ச் வந்து பிளாக் ஐல வந்துருமா ப்ரோ, இல்லை கிராஸ் ஆயிருமா ப்ரோ அப்படின்ட்டு எந்த விதமான ஃபீலும் பட தேவையில்ல. சைஸ் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் 2.5 இன்ச் இருக்குது ஃபீமேல் ஒன்று. ஏஎஃப்ஆர்னாவே எல்லாத்துக்கும் ஒரு க்ரஸ் இருக்கு. ஸோ இந்த பேரண்ட் ஸ்டாக் யாருக்காவது ப்ரீடிங் பர்பஸ்க்காக வேணும் அப்படின்னா மறக்காம என்ன டிஎம் பண்ணி ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன ப்ரோ ஃபீமேல காமிக்கிறீங்க, மெயிலை காமிக்க மாட்டேங்கிறீங்களேன்னு கேட்பீங்க. ஸோ ரெண்டு வீடியோவையும் நான் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ மெயில் ஃபீமேல் ரெண்டோட குவாலிட்டியும் பார்த்துக்குங்க. இது வந்து ஏஎஃப்ஆர்லேயே ஃப்ளவர் டாசிலுங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ ப்ரீடிங் பர்பஸ்க்காக தேடிக்கிட்டு இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே வந்துட்டு என்னை மறக்காம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த கலெக்ஷனாக பார்த்துருவோமா? இந்த கலெக்ஷனோட நேம் வந்து நான் சொல்லவே தேவையில்ல, ஏன்னா ரொம்ப பேரோட ஒரு கனவுனே சொல்லலாம். அதாவது ஒரு பிக்கஸ்ட் ட்ரீம் அப்படின்னு சொல்றது இந்த கப்பி வேர்ல்டுலேயே இந்த ஃபிஷ்க்கு வந்து இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நிறைய டைம் வந்து அடி வாங்கினாலும் இந்த ஃபிஷ்ஷை ப்ரீட் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கீங்க. அதில் அந்த லிஸ்ட்ல நானும் வந்து இருக்கேன். ஆனால் எத்தனாவது பிளேஸ்ல இருக்கேன் அப்படின்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா நிறைய டைம் ப்ரீட் பண்ணி ப்ரீட் பண்ணி அடி வாங்கிட்டேன். இந்த டைம் ஏதோ கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இது நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக தாங்க இருக்குது. வேணும் அப்படின்னா டிஎம் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து எல்லாமே லாஸ்ட்ல சொல்கிறேன். இந்த ஃபிஷ்ஷோட குவாலிட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஸ்டேபிள் ஓகே தான், கரெக்டாக தான் வருது. ஆனால் ப்ரைஸை வந்து கொஞ்சம் காப்பாற்றுறது கஷ்டம் தான், அதையும் நான் சொல்லிடுறேன். எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க மட்டும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இதை வாங்காதீங்க. ஏன்னா இதோட ஃப்ரையை வந்து நம்ம காப்பாற்றவே முடியாது. நீங்கள் என்னதான் ப்ரீடிங் நெட் போட்டு வச்சாலும் 100க்கு ஒரு 20% ப்ரைஸ் தான் எடுக்க முடியும். அதையும் நான் சொல்லிடுறேன்.
அடுத்த கலெக்ஷனாக பிளாக்லேயே வந்துட்டு டம்போ இயர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து ஜெட் பிளாக்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பேரண்ட் ஸ்டாக்காகவே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட் வாங்கி ப்ரீடிங் செட்டப் பண்ணிங்கனாவே போதும். பேட்ச் எல்லாமே 100% ஸ்டேபிள் பேட்ச் தான். அது உங்களுக்கே எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கும் இந்த பிளாக் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நான் ஏன் டிஎம் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்துட்டு நிறைய டவுட்ஸ் வரும். ஸோ அதுக்காக தான் எங்கிட்ட டிஎம் பண்ணி வந்து டவுட்டை கிளியர் பண்ணிக்கங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு ஃபிஷ்ஷஸ் வாங்கியே ஆகணும், இவர்கிட்ட சேட் பண்ணால் நம்ம வந்து ஃபிஷ் வாங்கணும், அப்படி இல்லைன்னா இவர் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவார், அடுத்த டைம் நமக்கு ஏதாவது டவுட்னா சொல்லித்தர மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேத்துக்கு இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது நண்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தாராளமாக நீங்கள் என்னை டெக்ஸ்ட் பண்ணி வந்து என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். ஃபிஷ்ஷஸில் கொஞ்சம் டிசீஸ் வந்திருக்கு ப்ரோ, இல்லை என்னோடய ஃபிஷ் வந்து இது மேலாக ஃபீமேலான்னு தெரில, பட் குட்டியிலேருந்து இப்படியே இருக்குது, இந்த மாதிரி எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் என்ன டிஎம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணாமல் விட்றாதீங்க. உங்களுக்கு ஏதாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க.
அடுத்த கலெக்ஷனாக நம்ம ஃபுல் கோல்டை தான் பார்க்க போகிறோம். ஃபுல் கோல்டோட குவாலிட்டி வந்து நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரெகுலராக நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபுல் கோல்டு வாங்கிட்டு இருக்கிறீங்க. இதோட பேர் ரேட் வந்து நம்ம கடைசியாக சொல்கிறோம். குவாலிட்டி வைஸில் எல்லாமே ஸ்டேபிளான லைன் தாங்க. குட்டியிலிருந்து பெருசு வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஒரே நெட்டில் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ குட்டியும் எந்த அளவுக்கு இருக்குது, பெருசு வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா குவாலிட்டி வைஸ் அப்படி இருக்கும்.
கப்பி வேர்ல்டுலேயே எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபிஷ்னு சொல்லணும்னா இந்த ப்ளூ கொய்யை வந்து சொல்லலாம். இது ஃபஸ்ட்டு அதிக டிமாண்ட் இருந்தது. ஏன்னா பேர் ரேட்டே பார்த்துட்டிங்கன்னா நான்லாம் 600,000க்கெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு டிமாண்ட் வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு. இருந்தாலும் இது எப்போ வந்து ஹை ஆகும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்க ஃபிஷ் தான் இந்த ப்ளூ கொய்யு. அடுத்து வந்து எல்லோ கொய்யு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது எல்லாமே டிமாண்ட் வரதுக்குள்ளார பிகினர்ஸ் யாராவது கற்றுக்கிற மாதிரி இருந்தால் இந்த வெரைட்டி வந்து வாங்க வேண்டாம். இதே நீங்கள் கப்பி ஃபிஷ் வந்து நான் ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கேன் பிரதர், எனக்கு வந்து கொஞ்சம் ரேராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபிஷ்ஷை தாராளமாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது கேப் பார்த்துட்டிங்கன்னா 80% தான் வரும். மீதியெல்லாம் வந்துட்டு கேப் வர்றது கொஞ்சம் டவுட்டு தான். மேக்ஸிமம் 80% வந்து கேப் வந்துருங்க. அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. கைஸ், இது வந்து ரெட் டிராகன் வெரைட்டி. இது நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் போடுறது எல்லாமே லிமிட்டெட் ஸ்டாக்கும் போடுவேன், அண்டு ஸ்டாக் அதிகமாக இருக்கிறதும் போடுவேன். ஸ்டாக் அதிகமாக இருக்கிறதுக்கு எல்லாமே ட்ரையோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவேன். இதுவும் நம்மக்கிட்ட வந்துட்டு ஸ்டாக் நிறையவே இருக்குது. ட்ரையோவும் எடுத்துக்கலாம். ஃபீமேல் நிறையா இருக்குங்க. ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணுங்கிறீங்க ஃபீமேல் வந்து நிறையாவே ஆர்டர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஆர்டர் வந்து ஒரு 3 பேர் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கொரியர் வந்து கரெக்டாக இருக்கும்.
இந்த கலெக்ஷனோட ஸ்டேபிள் லைன் பார்த்துட்டிங்கன்னா 95% வந்து ஸ்டேபிள் லைன் தான். நீங்கள் மற்ற ஃபிஷ் கூட கொலாபரேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லா லைனுமே வந்து நல்ல ஸ்டேபிளாக தான் வரும். இது ஏன் 95% அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபுட்டு கொடுக்கறத வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் பாடி வந்து டென்ட் வருது. அது வந்து எல்லா ஃபிஷ்ஷுக்குமே வருது, இந்த ரெட் ட்ராகன் மட்டும் கிடையாது. எல்லா குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ்க்கு அண்ட் வந்து ஹைஜீனிக்காக இருக்க ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த மாதிரி டிசீஸ் வந்து வருது. அதை நான் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதை நான் இன்னொரு வீடியோலையும் போட்டு உங்களுக்கு வந்து சொல்லித்தரேங்க. இந்த வெரைட்டியை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல. நம்ம ஃபார்மை பொறுத்தளவுக்கு நான் வீடியோ போட்டாலும் சரி போடலைனாலும் சரி ஆல்மோஸ்ட் ரன் ஆகிட்டு இருக்கிற வெரைட்டினா இந்த சில்லி மோசிக்கு டம்போ இயர் வெரைட்டி தான். நான் வீடியோ போடலைனாலும் ப்ரோ எங்கிட்ட உங்ககிட்ட ஸ்டாக் இருக்கா ஸ்டாக் இருக்கான்னு சொல்லிட்டு சோல்ட் அவுட் ஆயிடுது. இப்போ வீடியோ வேறு போட்டிருக்கேன், எத்தனை பேர் என்கொயரி பண்ண போகிறீங்கன்னு தெரில. ஸோ எல்லாத்துக்கும் நான் ரெடியாக தான் இருக்கேன். தாராளமாக நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில்லி மோசைக்கு now limited stock தான். ஸோ வேணுங்கிறீங்க சீக்கிரமாக ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆஃப்லைன்லேயே நிறைய சேல் ஆயிடுது. ஆன்லைன் பீப்புள்ஸுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. பேட்ச் வைஸில் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இது எல்லாமே அதோட ப்ரைஸ் தான். ப்ரைஸை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து பேரண்ட்டு, அது வந்து ஃப்ரை. ஆனால் ஃப்ரைக்கும் பேரண்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா? நிஜமாக கிடையாது. நீங்களே வாங்கி ப்ரீட் பண்ணி பாருங்கள், நம்மளோட குவாலிட்டி லைன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். கைஸ், நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட ஃபிஷ் கலெக்ஷனில் போலார் பேரட்டும் வந்து இருக்காரு. அவருக்காக நான் பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸே வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் லைனில் பார்த்துட்டிங்கன்னா பேரண்ட் சைஸில் வந்துட்டு 2 ப்ரீடரை வந்து எடுத்திருக்கேன். ஐ மீன் ப்ரீடர்னா பெரிய ப்ரீடிங் பேராகவே எடுத்திருக்கேங்க. இவனுங்களுக்கு வந்து டெம்பரவரியாக தான் இந்த டப்பு செட் பண்ணேன். அவனை இவனுங்களுக்கு ரொம்ப இந்த டப்பு பிடிச்சிருச்சு போல். ஸோ இங்கேயே வந்து நான் ஒரு கேஜி செட் பண்ணி கொஞ்சம் ப்ரைஸ் எடுக்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். ப்ரீடிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. போலார் பேரட்டோட ப்ரீடிங் வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்லித்தரேன். மீன்ஸ் 60 டேஸில் எப்படி குட்டியை எடுத்து அதை எப்படி பெருசாக்கி வெறும் 60 நாளில் நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற மெத்தடை சொல்லித்தரேன். போலார் ப்ரீடிங் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் ஈஸின்னு. ஆனால் 60 டேஸில் எப்படி ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். அந்த வீடியோ வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ப்ரோ வெயிட் வெயிட், இந்த 3 பாக்ஸை வந்து காமிக்கவே மாட்டேங்கிறீங்களே, இதில் என்ன தங்கமாக இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. தங்கமும் இல்லை ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட ப்ளூ கொய்யோட ப்ரைஸ் அப்டேட் தான் இது. வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டு கவர் பண்ணலான்னு நினச்சேன், பட் பெரிய வீடியோலேயே வந்து கவர் பண்ணிடலாம். இது வந்து நம்மக்கிட்ட இருக்க ஃபஸ்ட்டு பேட்ச் ப்ளூ கொய்யோட குட்டிங்க தான். இந்த அளவுக்கு வந்து க்ரோத் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் குவாலிட்டி வைஸ்லேயும் எல்லாமே ஸ்டேபிளாக தான் வந்திருக்கு. அடுத்தடுத்த பேட்சில் வந்து எப்படி வருதுன்னு நம்ம பார்த்துடலாம். அந்த அப்டேட் வேணும் அப்படின்னா நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து கவர் பண்ணி போடுறேங்க. அண்டு இந்த கேஜ்லேயும் வந்து ப்ளூ கலர் போலார் தான் நம்ம வந்து விட்ருக்கோம். இதில் வந்து பேரண்ட் இருக்கான், ஆனால் ஃபுல்லாக டவுனில் இருக்கான். அது எங்கே இருக்கான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அவனுங்களோட ப்ரைஸ் வந்து இதுதான். ப்ளூவில் வந்துட்டு ஒயிட்டும் வரும், ப்ளூவும் வரும். அது நான் ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அண்ட் இது வந்து நம்ம பேரண்ட் ஸ்டாக்கோட ஃபோர்த்து ஸ்டாக், அதாவது ஃபோர்த்து பேட்ச்னு சொல்லலாங்க. இது வந்து நாலாவது ப்ரீடிங் பேரோட குட்டிங்க தான். சாரி நாலாவது ப்ரீடிங் பேர்னு சொல்லிட்டேன், நாலாவது பேட்சோட குட்டிங்க. இந்த பேட்சோட குட்டிங்க வந்து எந்த அளவுக்கு சைஸிங் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆல்மோஸ்ட் வந்து ப்ளூ கோயை வந்து கவர் பண்ணிட்டோம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா டெம்பரவரியாக வந்து வாட்டர் செட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஏதாவது ஒரு புது ஸ்ட்ரெயின் விடலாம் அப்படின்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா ஃப்ரைஸை க்ரூம் பண்ணுறதுக்கு விடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கேன். நீங்களே சொல்லுங்களே, ஏதாவது புது வெரைட்டி எடுத்து ப்ரீட் பண்ணலாமா, இல்லை ஃப்ரைஸை வந்து எப்படி சீக்கிரமாக சைஸிங் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு வீடியோவை கண்டென்ட் பண்ணி உங்களுக்கு போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலே எல்லாமே கவர் பண்ணியாச்சு. இப்போ வாங்க ரூமுக்குள்ளே போயிட்டு என்னென்ன பீசஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
புதுசாக நம்ம ரெண்டு டப் எடுத்து செட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்துட்டு வெல்டெயில் ஏஞ்சலோட ப்ரைஸும் அந்த வந்து வைல்டு பீட்டாவோட குட்டிங்களும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அவைலபிள் மீன்ஸ் சேல்ஸுக்கு இல்லை, குட்டிங் க்ரூமிங்க்கு அவைலபிள் இருக்குது. அதை வந்து க்ரூம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டப் வந்து செட் பண்ணியிருக்கேன். பேரண்ட் ஸ்டாக்கை நான் வந்து காமிக்கிறேன் வாங்க.
இதை நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த வைல்டு பீட்டா இருக்குது. சரி சும்மா ப்ரீட் பண்ணி பார்க்கலாமேன்னு பார்த்தோம். நிறைய ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கானுங்க இவனுங்க. அந்த அப்டேட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் தனியாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். அதில் வந்துட்டு எப்படி வந்து ப்ரீட் பண்ணலாம் வைல்டு ஸ்ட்ரெயினை, அண்ட் இந்த ஸ்ட்ரெயினோட குட்டிங்களை வந்து எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிறதையும் நான் அதில் போடுறேங்க. இது வைல்டு பீட்டாவோட ஃபீமேல். இது மேக்ஸிமம் வந்து கலர் வராது. ஃபீமேலுக்கு இப்படி தாங்க கலர் இஷ்யூ இருக்கும். ரோஸ் ஸ்டைல்லையே ஹைடாசில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு 2 பேர் வந்து இருக்குங்க. அது பேரண்ட் சைஸாகவே இருக்குது. ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட போலார் பேரட்ஸ் அவைலபிள் தான் இருக்குது. ப்ளூ அண்ட் ஒயிட் ரெண்டுமே வந்துட்டு அவைலபிள் இருக்குங்க. ப்ரீடிங் பேர் வேணும் அப்படின்னா நம்ம பேர் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா பேரண்ட்டும் வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இன்கேஸ் ப்ரீடிங் பேர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அட்வான்ஸ் பே பண்ணணும். அட்வான்ஸ் பே பண்ணிட்டு ஒரு 3 டேஸ் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதுக்குள்ளே வந்து ப்ரீடிங் பேட்ச் வந்து செட் பண்ணி கொடுத்துருவோம். அண்டு தனியாக பீஸ் கணக்கில் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாங்க. இந்த சைஸில் எடுத்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும். இந்த சைஸில் எடுத்தீங்கன்னா 100 வருங்க. போலாரோட சைஸிங்கை பொறுத்து தான் வந்துட்டு ரேட் நம்மக்கிட்ட வந்துட்டு மாறி மாறி வரும். ஸோ வாங்க அடுத்த கப்பி கலெக்ஷனுக்கு போகலாம்.
பிளாட்டினம் பிக்கியர் பிகினர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட்டு ஃபிஷ்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷை வந்து எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. அதுவும் பிகினர்ஸை தேடி தேடி வாங்குவாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டியில் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது.
இயர் குவாலிட்டியிலிருந்து ஃபிஷ்ஷோட டைல் குவாலிட்டி வரைக்கும் ஸ்டேபிளாக இருக்குதுங்க. இதோட ப்ரைஸும் வந்துட்டு சேம் பேட்சோட தான் வருது. ஸோ தாராளமாக பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷை வந்து வாங்கி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ப்ரீடிங் பர்பஸ்க்காக எடுக்கிறீங்களா என்னை வந்து பர்சனலாக டிஎம் பண்ணுங்கள். ஏன்னா சைஸ் வந்து ஓவர் சைஸிங் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கைஸ், அடுத்த கலெக்ஷனாக வந்து நம்மக்கிட்ட சீட்ரோ கை வந்து அவைலபிள் இருக்கு. இந்த கலெக்ஷனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குட்டி வயிற்றுல எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வளர்ந்துருக்கு, அது எப்போ வந்துட்டு க்ரோன் ஆகும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம லைவாகவே பார்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குட்டீஸ் எல்லாம் நிறைய இருந்தாங்க அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷை வந்து நான் ஃபஸ்ட்டாக சொல்லுவேன். ஏன்னா குட்டீஸ் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க. அதுவும் பெட் வளர்க்குறதுல வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம் குட்டி போடுற அழகை பார்த்துச்சுன்னா குட்டீஸ் நிறையாவே ஹாப்பி ஆகி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஸோ ரொம்ப பெட்லாம் என்னால் வளர்க்க முடியாது பிரதர் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இந்த மாதிரி கப்பீஸை வாங்கி ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கைஸ், நெக்ஸ்ட் கலெக்ஷனாக நம்மக்கிட்ட வந்துட்டு எல்லோ பிங்க்கு அவைலபிள் இருக்குது. இது வந்து ட்ரையோ ஆல்சோ அவைலபிள் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம வந்து ட்ரையோ இல்லைன்னா பேரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணீங்கன்னா நானே வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி வேணும், எந்த அளவுக்கு வந்து ஃபிஷ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் கவர் பண்ண பார்க்குறேன். வாங்க அடுத்த ஸ்டாக் போகலாம். ப்ளூ டைமண்ட் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு 2 பேர் மட்டும்தாங்க நம்மக்கிட்ட இருக்குது. இதோட பேர் ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 80 ருபீஸ் தான். இது ஒட்டுக்கா எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஒரு பேர் வந்து 80 ருபீஸ் வரும். ரெண்டு பேர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 160 ருபீஸ் வருங்க. இதை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். எடுக்கிறவங்க டிஎம் பண்ணி எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து அல்பினோ ரெட்லேஸ் வந்து நம்மக்கிட்ட பேரண்ட் ஸ்டாக்கவே அவைலபிள் இருக்குது. மினிமம் ஒரு 3 பேர் வந்து எடுக்க பாருங்க. நம்மக்கிட்ட குவான்டிட்டி பொறுத்தளவுக்கு நிறையாவே இருக்குது. குவாலிட்டி வைஸில் பக்காவும் இருக்குது. இருங்க, நான் தனியாகவே செப்பரேட் பண்ணி பிடிச்சி காட்டிடுறேன். ஸோ குவாலிட்டி வைஸில் பயங்கர ஸ்டேபிள் லைனுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மினிமம் ஒரு 50+ ப்ரைஸாவது வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபீமேல் குவாலிட்டி பெருசாகவே இருக்குது. குவாலிட்டி வைஸில் பயங்கரமாக இருக்குது. மினிமம் ஒரு வந்து 3 பேர் ஆர்டர் பண்ணுங்கள். 2 பேராகவும் எடுத்துக்கலாங்க. இதோட பேர் ரேட் பார்த்துட்டிங்கன்னா 200 ருபீஸ் வரும். ஏன்னா அடல்ட்டு சைஸாக இருக்குது, அதனால கொஞ்சம் ரேட் வந்து கூட இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து இப்போ தான் வந்துட்டு பேட்ச் வந்து எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி இருக்குன்னு எல்லாமே வந்துட்டு ரெட் ஐயோட தான் வந்துருக்கு. உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி, இதோட பேட்சை நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேங்க.
அடுத்த கலெக்ஷனா நம்ம கிட்ட பர்பிள் பெரி டிராகன் நல்ல குவாலிட்டியில அவைலபிள் இருக்கு. பேரண்டா செட் பண்றவங்க இல்ல ப்ரீடிங் பர்பஸ்க்காக எடுத்து பேரண்ட் செட் பண்ணி நான் சேல் பண்ண போறேன் அப்படிங்கிறவங்க தாராளமா இதை வந்து பை பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து பக்காவா இருக்குது. ஓகே, ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேல வளவலான்னு பேசிட்டு இருக்க வேண்டாம். கிவ்அவே வந்து எப்படின்னு சொல்லுங்க பிரதர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ரூல்லாம் எதுவும் கிடையாது. அப்புறம் எப்படி ப்ரோ நாங்கள் கிவ்அவேல கலந்துக்கிறதுன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த வீடியோவை வந்து இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வெரி இன்ட்ரெஸ்டிங் பீப்புளாக தான் வந்து இருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்களோ இல்லை ப்ரீவியஸ் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களோ என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம போட்டுட்டு இருக்க வீடியோலாம் ப்ரீடிங் மெத்தடும் சேல் அப்டேட்டும் தான். நம்மக்கிட்ட வாங்கியிருந்த குவாலிட்டி லைன்ஸ் அண்ட் என்கிட்ட வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரதை பிடிச்சிருந்துச்சுனாவோ இல்லை நம்மளோட ஃபிஷ் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்டில் வந்து தாராளமாக சொல்லலாம். கமெண்ட் வந்து நீங்கள் எப்படி வேணாம், hi bro, good morning bro, இந்த மாதிரி எந்த டைப்பில் வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். ஒரு ஐடிக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. அதுலேருந்து செலக்டிவாக நான் வந்து 10 பேர்த்த வந்து செலக்ட் பண்ண போகிறேன். கிஃப்டாக பார்த்துட்டிங்கன்னா ரேரஸ்ட் கலெக்ஷனில் இருக்கிற கப்பீஸை தான் நான் வந்து கிஃப்டாக தர போகிறேன். எந்த காஸ்ட்டும் நீங்கள் வந்து கொடுக்க தேவையில்ல. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு விடுங்க. லக்கி வின்னர் நீங்களாக இருந்தீங்கன்னா ஒரு டப்பும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கப்பீஸ் வந்து 1 பேர் வந்துடும். அதுக்கு ஃபுட்டாக வந்து நம்ம ஃபார்ம் ஃபுட் வந்து ஃப்ரீயாகவும் கொடுத்துருவோம் ஒரு மாதத்துக்கு. இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக லைவ் பிளான்ட்டும் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. 3 ஐட்டம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இது போக கொரியர் சார்ஜ் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு வந்து ஃப்ரீ தாங்க. கைஸ், இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து 1K followers அடிச்சிருச்சு அப்படின்னா இதை விட பெரிய கிவ்அவே வந்து நம்ம நடத்த போகிறோம். ஸோ முடிஞ்சால் நம்ம ப்ரொஃபைலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. கிவ்அவேவோட வின்னர்ஸ் எல்லாமே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல தான் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காம எல்லாரும் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய புது புது கலெக்ஷன்ஸாக வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கப்பீஸ் மேலேயோ போலார் மேலேயோ இன்ட்ரெஸ்ட் இருந்தது, வேற ஏதாவது ரேர் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம குரூப்பில் வந்து நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். முடிஞ்சா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்தடுத்த ரேர் கலெக்ஷன்ஸ்ல புது புது வீடியோவோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் தான் உங்க mister Fisher. See you guys.